நான் நம்ம ஆஃபீஸ்லேயே லோ பட்ஜெட் இந்த கார் தாங்கண்ணா. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கோட் பண்ணுதுங்கண்ணா. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் இல்லை, நெகோசியபிள் தான். நீங்கள் வெறும் ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் கொண்டு வந்தீங்கன்னா நம்ம லோன் பண்ணி எடுத்துக்கலாம், அப்படி தான் இருக்குது. நான் ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு பதினாலு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எழுபத்தி ஆறாயிரம் ஓடிருக்கு, ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்கண்ணா. நான் இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கோட் பண்ணுதுங்கண்ணா. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் இல்லை, நெகோசியபிள் தான். நேரில் வணக்கங்கண்ணா. திருப்பூர் ஸ்ரீ குகன் கார்ஸுங்கண்ணா. நம்ம ஆஃபீஸ் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா Avinashi road S A P theatre back சைடுங்கண்ணா. நம்ம ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா நியூ இயர் பொங்கல் வரவோ ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கார் உள்ளே வந்திருக்குங்கண்ணா. மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தொம்போதாயிரத்துலேருந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரை கார் நம்ம ஆஃபீஸில் இருக்குங்கண்ணா. அந்த காரோட டீட்டெயில்ஸ் பற்றி ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. நான் இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா விஸ்டாங்கண்ணா. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலில் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. அவுரா குவாட்ரஜெட் இன்ஜின்னா ஏபிஎஸோட வந்துடும். ஆப்ஷன்ஸ் ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, A C வந்துடும். நாலு டயர் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்குங்கண்ணா. இன்டீரியர் அவுட்லுக் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்கும். Local registration, Coimbatore registration. Rust அந்த மாதிரி எதுவுமே இருக்காதுங்கண்ணா. சீட் கவர் பார்த்தீங்கன்னா இப்போ தான் புதுசாக போட்டிருக்கிறாங்க. இன்டீரியர் அவ்வளோ தெளிவாக இருக்கும். எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பத்து பைசா செலவில்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். இண்டிகா விஸ்டாங்கன்னா லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனு. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தாயிரரூவா கோட் பண்ணுதுங்கண்ணா. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் எல்லாம் இல்லை, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, பார்த்து பேசி எடுத்துக்கலாம். லோன் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரைலேருந்து ஒன்றே முக்கால் வரைக்கும் தாராளமாக பண்ணி தரலாம். நான் அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட்டுங்கண்ணா, விஎக்ஸ்ஐ பெட்ரோல் வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி பதினாறு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்கண்ணா. ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்கண்ணா. இன்டீரியர் அவுட்லுக் பாருங்கள், ரொம்ப தெளிவாக இருக்கும். நாலு டயர் பூ டயர் தான். இதுக்கு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, A C வந்துடும். சீட் கவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்கும். அடிபாடோ ரிப்ளேஸ்மெண்ட்டோ எதுவும் இல்லை இப்போதைக்கும். நான் பெட்ரோல் வேரியண்ட்டுங்கண்ணா. இது மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறுலேருந்து பதினெட்டு வரைக்கும் தாராளமாக கொடுக்குங்கண்ணா. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி நாற்பத்தாயிரரூவா கோட் பண்ணுது. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். இதுக்கு பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா ஒரு நாலே முக்கால்லேருந்து நாலே முக்கால் கேரண்டியாக பண்ணலாம். அது போக உங்களோட ப்ரொஃபைலை பொறுத்து ஒரு அஞ்சு பத்து நம்ம சேர்த்து கூட வாங்கி தரலாங்கண்ணா. நான் அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஆல்டோங்கண்ணா, ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலில் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ் தான். வண்டி பாருங்கள், ரொம்ப தெளிவாக இருக்கும். இப்போ தான் எஃப்சி காமிச்சிருக்காங்க. எஃப்சி காமிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதம் தான் இருக்கும். அதுங்காட்டி ஃபுல்லாக ரெடி பண்ணியிருக்கிறாங்க. ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங், ஏசி வந்துடும்.
நான் இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா கோட் பண்ணுதுங்கண்ணா. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் இல்லை, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, பார்த்து பேசி எடுத்துக்கலாம். திருப்பூரில் இருக்கிறவங்களுக்கு நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு ஒரு ரூபாயிலேருந்து ஒன்றே ரூபா வரைக்கும் தாராளமாக லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஹோண்டா பிரியோங்கண்ணா, we variant பெட்ரோலுங்கண்ணா. ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு பதினாலு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எழுபத்தி ஆறாயிரம் இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்கண்ணா. இன்டீரியர் அவுட்லுக் பாருங்கள், ரொம்ப தெளிவாக இருக்கும். லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனு, டென்ட்டோ ரெஸ்ட்டோ எதுவுமே இருக்காதுங்கண்ணா. இதோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, A C, alloys, air bag எல்லாமே வந்துருங்கண்ணா. சீட் கவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்கும். சீட் கவரு, ஃப்ளோர் மேட்டு எல்லாமே இப்போ தான் போட்டிருக்கிறாங்க. நான் இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பத்தாயிரரூவா கோட் பண்ணுதுங்கண்ணா. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, பார்த்து பேசி எடுத்துக்கலாம். பேங்க் லோன் அவைலபிள் தான் இருக்குது. ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுத்துடலாம். நான் அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் வெர்னாங்கண்ணா, ஒன் பாயிண்ட் ஃபோர் பேஸ் வேரியண்ட்டுங்கண்ணா. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், சிங்கிள் ஓனருங்கண்ணா. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்டீரியர் அவுட்லுக் பாருங்கள், ரொம்ப தெளிவாக இருக்கும். இதோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, A C வந்துருங்கண்ணா. Seat cover, floor மேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ போட்டது தான். வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும். லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன், கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன். உங்களுக்கு எந்த ஒரு ரெஸ்டோ டென்ட்டோ எதுவுமே இருக்காது. நான் இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி நாற்பத்தாயிரரூவா கோட் பண்ணுதுங்கண்ணா. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் இல்லை, நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, பார்த்து பேசி எடுத்துக்கலாம். இதுக்கு பேங்க் லோன் பண்ணி கொடுத்துர்லாங்கண்ணா. நான் அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரெனால்ட் டஸ்டருங்கண்ணா. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு இருபது மாடலுங்கண்ணா. செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்கண்ணா. ஒன் டென் ஹெச்பிங்கண்ணா. இதோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, A C, alloys, air bag எல்லாமே வந்துடும். இன்டீரியர் அவுட்லுக் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்குங்கண்ணா. டயர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃப் ரோட் டயர்ஸு எப்படி ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்குங்கண்ணா. இன்சூரன்ஸ் லைவ் தான். ஐடி வேல்யூ பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் வரைக்கும் இருக்குது ஐடி வேல்யூ. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுது. நீங்கள் வெறும் ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் கொண்டு வந்தீங்கன்னா நம்ம லோன் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி தான் இருக்குது. நேரில் வாங்க, பார்த்து பேசி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா வேகனாருங்கண்ணா. ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், ரெண்டு ஓனருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் எஃப்சி இருக்குது. லோ பட்ஜெட் வண்டிங்கண்ணா. இதோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங், ஏசி வந்துருங்கண்ணா. இன்டீரியர் அவுட்லுக் நூ நீட்டாக இருக்குங்கண்ணா. எந்த ஒரு ரெஸ்ட்டோ அடிபோடோ எதுவும் இல்லாமல்.
நான் நம்ம ஆஃபீஸ்லேயே லோ பட்ஜெட் இந்த கார் தாங்கண்ணா. ஒரு லட்சத்தி அறுபதாயிரரூவா கோட் பண்ணுதுங்கண்ணா. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் இல்லை, நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, பார்த்து பேசி எடுத்துக்கலாம். இதுக்கு லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். அதாவது திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்களுக்கு நம்ம லோக்கல் ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபதுலேருந்து எண்பதாயிரம் வரைக்கும் தாராளமாக பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து வேகனாருங்கண்ணா. கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன், ரெண்டாயிரத்தி பத்து சிங்கிள் ஓனருங்கண்ணா. எழுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. பெட்ரோல் வேரியண்ட்டு விஎக்ஸ்ஐங்கண்ணா. இதோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, A C வந்துடும். நாலு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்குங்கண்ணா. இன்டீரியர் அவுட்லுக் பாருங்கள், ரொம்ப தெளிவாக இருக்கும். இந்த வண்டி நம்ம கோட் பண்ண ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரரூவா கோட் பண்ணுதுங்கண்ணா. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, பார்த்து பேசி எடுத்துக்கலாம். இதுக்கு லோன் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றே முக்கால்லேருந்து ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் தாராளமாக பண்ணி தரலாம் லோக்கல் ஃபைனான்ஸ். அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடுங்கண்ணா. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், சிங்கிள் ஓனருங்கண்ணா. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுண்ணா. ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Proper company service record. இப்போதைக்கு எந்த ஒரு அடிபாடோ ரிப்ளேஸ்மெண்ட்டோ எதுவும் இல்லை. கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன், லோக்கல் வண்டிங்கண்ணா. வண்டி பார்த்தீங்கன்னா இன்டீரியர் அவுட்லுக் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்கும். இதோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, A C வந்துருங்கண்ணா. Insurance live தான். இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரரூவா கோட் கோட் பண்ணுதுங்கண்ணா. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் இல்லை, நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, பார்த்து பேசி எடுத்துக்கலாம். பேங்க் லோன் அவைலபிள் தான். செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நம்ம bank loan all over Tamil Nadu பண்ணி கொடுத்துடலாம். நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட்டுங்கண்ணா. டீசல் வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்கண்ணா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது வரைக்கும் எஃப்சி கரண்ட்டுங்கண்ணா. இன்சூரன்ஸ் லைவ் தான். இது விடிஐ கன்வர்ஷனுங்கண்ணா. ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, A C வந்துடும். நாலு டயர் ஆவரேஜாக இருக்குங்கண்ணா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும். இன்டீரியர் அவுட்லுக் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்கும். டீசல் வேரியண்ட் மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் தாராளமாக கொடுக்குங்கண்ணா. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பதின பதினஞ்சாயிரரூவா கோட் பண்ணுதுங்கண்ணா. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் எல்லாம் இல்லை, நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, பார்த்து பேசி எடுத்துக்கலாம். லோக்கல் ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் தாராளமாக பண்ணி தரலாங்கண்ணா திருப்பூருக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு. நான் அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட்டுங்கண்ணா. டீசல் வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, செகண்ட் ஓனருங்கண்ணா. ஒரு லட்சத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. விடிஐங்கண்ணா, மிடில் வேரியண்ட். ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, A C வந்துடும். அலாய்ஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா போட்டிருக்கிறாங்க. இன்டீரியர் அவுட்லுக் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்கும். லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன், டீசல் வண்டி, மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் தாராளமாக கொடுக்குங்கண்ணா. இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் கோட் பண்ணுதுங்கண்ணா. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, பார்த்து பேசி எடுத்துக்கலாம். இதுக்கு பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் தாராளமாக பண்ணி தரலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா மாருதி ரிட்ஸுங்கண்ணா. பெட்ரோல் வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி பத்து மாடல், செகண்ட் ஓனருங்கண்ணா. முப்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. Proper company service record. Interior outlook பாருங்கள், ரொம்ப தெளிவாக இருக்குங்கண்ணா.
நாலு டயர் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்குங்கண்ணா. இதோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங், ஏசி வந்துருங்கண்ணா. அண்ணா வெறும் முப்பத்தொம்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது இப்போதைக்குமே. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தொம்பதாயிரரூவா கோட் பண்ணுதுங்கண்ணா. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் இல்லை, நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, பார்த்து பேசி எடுத்துக்கலாம். இதுக்கு லோக்கல் ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒன்றே முக்கால்லேருந்து ரெண்டு ரூபா வரைக்கும் தாராளமாக பண்ணி தரலாங்கண்ணா. பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் சாண்ட்ரோங்கண்ணா. ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் லைவுங்கண்ணா. புக்கை கரண்ட் பண்ணுறதுக்கு வந்து ஆர்டிஓவில் கொடுத்துருக்குண்ணா. ஒரு ஒன் வீக் ப்ராசஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸுக்கு வந்துடும். உங்களுக்கு பாருங்கள், ரொம்ப தெளிவாக இருக்குங்கண்ணா. நான் இது எஃப்சி காட்டுக்கு ரவுண்டுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா இதே கண்டிஷனில் போகாது. Interior interior cleaning, polish, rough Revlon coating எல்லாமே போட்டு வண்டி பக்காவாக கொடுத்துர்லாங்கண்ணா. இது எல்லாமே பண்ணியுமே உங்களுக்கு அதே ப்ரைஸ் தான், ஒரு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரம் தான்.